கத்தாரின் இளைஞர் கைப்பந்து அணி ஆசிய கைப்பந்து சாம்பியன்ஷிப்பிற்கு தயாராகி வருகிறது. ஈரானில் சிராஸ் நகரில் செப்டம்பர் மூன்று முதல் பதினான்கு வரை நடைபெறும் பத்தாவது ஆசிய ஆண்கள் இளையோருக்கான கைப்பந்து சாம்பியன் போட்டிக்காக கத்தாரின் ஜூனியர் கைப்பந்து அணி தயாராகி வருகிறது. ஸ்லோவேனியாவில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐ ஹெச் எஃப் ஆண்கள் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான கைப்பந்து உலக சாம்பியன்ஷிப்பிற்கான தகுதிப் போட்டிகள் இந்த சாம்பியன்ஷிப்பில் பிரதிபலிக்கிறது. சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உடன் கத்தார் பி குழுவில் உள்ளது. குழு ஏ ஈரான், ஈராக் மற்றும் இந்தியா. குழு சி தென்கொரியா, பஹ்ரைன் மற்றும் சீன தைபே. குழு டி ஜப்பான், குவைத், சீனா மற்றும் ஜோர்டான். கத்தார் செப்டம்பர் நாலாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்தையும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி சவுதி அரேபியாவையும் எதிர்கொள்கிறது. சாம்பியன்ஷிப்பில் முதல் ஐந்து அணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கைப்பந்து உலக சாம்பியன்ஷிப்பிற்கு முன்னேறும். கத்தாரின் ஜூனியர் கைப்பந்து அணி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அபுதாபியிலும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மனாமாவிலும் இரண்டு முறை ஆசிய கைப்பந்து சாம்பியன்ஷிப்பை வென்றது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி ஆறில் டெஹ்ரானிலும், இரண்டாயிரத்தி எட்டில் ஓமானிலும், இரண்டாயிரத்தி பதினான்கில் ஓமானிலும் மூன்று முறை இரண்டாவது இடத்தையும் பிடித்தனர். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லா ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.